We now invite Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru Edappadi K. Palaniswami Ayya, to address the gathering.
மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, மாண்புமிகு மக்களவை துணைத் தலைவர் அண்ணன் மு தம்பித்துரை அவர்களே, மாண்புமிகு மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு அண்ணன் செல்லூர் ராஜ் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் உதயகுமார் அவர்களே, வருகின்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்களே, மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்களே, வருகின்றிருக்கின்ற திரு தலைமைச் செயலாளர் அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற மத்திய மாநிலத்தினுடைய உயர் அதிகாரிகளே, மருத்துவர்களே, வருகின்றிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, வருகின்றுள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டிற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க உத்தரவிட்டு அதற்கு அடிக்கல் நாட்டவும் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் நிதி பங்களிப்புடன் மதுரை, திருநெல்வேலி, தஞ்சாவூர் ஆகிய 3 மருத்துவக் கல்லூரிகளில் தலா 150 கோடி ரூபாய் செலவில் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவ வசதி வழங்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைக்கவும் என்று வருகை புரிந்துள்ள தங்களுக்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை தொடங்குகின்றேன். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்தவுடன் தமிழ்நாட்டில் இத்தகைய மருத்துவமனை அமைய வேண்டும் என்று மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தங்களுக்கு கடிதம் எழுதியதோடு இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு கோரிய விவரங்கள் அனைத்தையும் உடனுக்குடன் வழங்கி இந்த மருத்துவமனை அமைய வலியுறுத்தி வந்தார்கள். நானும் மத்திய அரசையும் தங்களையும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். சுகாதார சேவைகளை மக்களுக்கு வழங்குவதில் இந்தியாவிற்கே தமிழ்நாடு ஒரு முன்மாதிரி மாநிலமாக விளங்குகிறது. வளர்ந்த நாடுகளுக்கு இணையான சுகாதார தரத்தை தமிழ்நாடு அடைய வேண்டும் என்பது மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வெளியிடப்பட்ட தொலைநோக்கு திட்டம் 2023 குறிக்கோளாகும். தொற்று மற்றும் தொற்றா நோய்களை தடுப்பதிலும் கட்டுப்படுத்துவதிலும் சிகிச்சை அளிப்பதிலும் தமிழ்நாடு முன்மாதிரி மாநிலமாக திகழ்கிறது. பல்வேறு மருத்துவமனைகள், மருந்தகங்கள் மற்றும் மருத்துவ நிலையங்கள் மூலமாக நோய் தடுப்பு மற்றும் சிகிச்சை சேவைகளை மாண்பு அம்மாவின் அரசு வழங்கி வருகிறது. மகப்பேறு நலத்திட்டங்கள் மற்றும் குழந்தை நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தும் மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்றாகும். இத்தகைய செயல்பாடுகளினால் நிதி ஆயோக் அண்மையில் வெளியிட்டுள்ள சுகாதாரமான மாநிலம் முற்போக்கு இந்தியா அறிக்கையில் 3 முன்னிலை மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
தேசிய அளவில் குழந்தை இறப்பு விகிதம் 34ஆக உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் 2010ஆம் ஆண்டு 24ஆகவும் 2016ஆம் ஆண்டு 17ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தாய்மார்கள் பேறுகால இறப்பு விகிதம் தற்போது 130 ஆகும். 2019ஆம் ஆண்டிலே தமிழ்நாட்டின் விகிதம் 90ஆக இருந்தது. அதுவே 2014ஆம் ஆண்டு 66ஆக குறைந்தது. தற்போது 2016-17ஆம் ஆண்டிய விவரப்படி இது மேலும் 62ஆக குறைந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை சுகாதாரம் குறித்து வகுத்துள்ள நிலையான வளர்ச்சி இலக்குகளில் 2030ஆம் ஆண்டுகள் தாய்மார்கள் பேறுகால இறப்பு விகிதத்தை 66ஆக குறைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த இலக்கினை தமிழ்நாடு 2016ஆம் ஆண்டிலேயே அடைந்து மத்திய அரசின் விருதினையும் பெற்றுள்ளது. நான்கு புரட்சித் தலைவி அம்மாவின் தொலைநோக்கு திட்டங்களின் மூலம் மக்களுக்கு தரமான சுகாதார சேவை கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. குடும்ப நலத் திட்டத்தில் முழு கவனம் செலுத்துதல் 1994ஆம் ஆண்டு தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம் தொடங்கியது. ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தாய் சேய் நல சேவைகள் 24 மணி நேரம் வழங்குதல், 30 படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை ஒவ்வொரு வட்டாரத்திலும் ஏற்படுத்துதல், போதுமான இரத்த வங்கிகளை ஏற்படுத்துதல், இரவில் பிரசவ அறுவை சிகிச்சை செய்வதற்கு தேவையான வசதிகளை அளித்தல், பச்சிளம் குழந்தைகள் நிலைப்படுத்துதல் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவுகளை தோற்றுவித்தல், ஒருங்கிணைந்த மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தை சிகிச்சை பிரிவுகளின் தரத்தை மேம்படுத்துதல், பிரசவ உடல்நலத் திட்டத்தை அறிமுகப்படுத்துதல், தாய் இறப்பை தணிக்கை செய்தல், நாடு தழுவிய தடுப்பூசி திட்டம், தேசிய சுகாதார திட்டங்கள் அனைத்திலும் குறியீடுகளை அடைய பெறுவதல் போன்ற பல்வேறு முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இதன் காரணமாகத்தான் தமிழ்நாடு சுகாதார குறியீடுகள் பல சாதனைகளை செய்ய முடிந்தது. மேற்கண்ட திட்டங்களுடன் மாதவிடாய் கால சுகாதார திட்டம், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டம், அரசு கூடுதல் நிதியுதவியுடன் கூடிய டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் ஆகிய திட்டங்களும் செயல்படுத்தப்படுகின்றன. 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் தமிழ்நாட்டின் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் ஒரு குடும்பத்திற்கு வழங்கப்படும் காப்பீட்டுத் தொகை 2 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தையின் சுகாதார நிலையை மேம்படுத்தும் நோக்குடன் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவியுடன் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தில் வழங்கப்படும் நிதியுதவி 12,000-லிருந்து 18,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த 8 ஆண்டுகளில் இத்திட்டத்தில் 51.03 லட்சம் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு 4,651.58 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட திட்டங்கள் தவிர தாய் சேய் நலத்தை பேணுவதற்கு அம்மா குழந்தை பெட்டகம், அம்மா மகப்பேறு சஞ்சீவி, அம்மா ஆரோக்கிய திட்டம், அம்மா முழு உடல் பரிசோதனை திட்டம், மகளிர் சுகாதார திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாடு இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. இறந்தவர்களின் உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு எப்பொழுதுமே மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து வருகிறது. தேசிய அளவில் மிகச்சிறந்து செயல்படும் மாநிலம் என்ற விருதினை கடந்த 4 வருடங்களாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பெற்று வருகிறது.
At this juncture, on behalf of the Tamil Nadu, I would like to thank Honorable Prime Minister for sanctioning AIIMS Hospital at Madurai. I would also like to place before you that Ramanathapuram district has been historically backward and geographically remote with a long coastline. The world famous Rameswaram temple attracted tourists across country and world, and it is located in Ramnad district. This district has been selected by Government of India as an aspirational district. I therefore request to sanction a government medical college for this district in the ensuing union budget under centrally sponsored scheme proposal which is opening in Government of India. தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை 1264 கோடி ரூபாய் செலவில் அமைக்க அனுமதி அளித்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மதுரை மாவட்ட மக்களின் சார்பாகவும் நன்றியை மீண்டும் ஒருமுறை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.